இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இத்துடன் தொடர்ந்து வீடியோ வரணும்னா பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.
ஐயா பறக்கும் கருடன் மீதில் ஏறும் பாரளந்த மாயா எங்க பாண்டவர்க்கு தூதா. ஐயா சிரிக்கும் கருடன் மீதில் ஏறும் ஸ்ரீராமா வைகுந்தா அந்த சீதையை மணந்தவா.
முழுசும் ரெக்கார்ட் ஆகுமா கண்ணு? கடைசி வரைக்கும் ரெக்கார்ட் ஆகுமா?
ஐயா மலையா திருமலையா என் திருப்பதி மாமலையா.
இந்த இந்த மட்டம் சரியாக போச்சு. ம்.
அந்த திருமலைக்கு சென்று வந்தால் ஒரு திருத்தமாது காணும் சாமி. ஐயா அங்க அதே தெரியுதுங்கி அந்த அழகான திரு காணி கோபுரம். அந்த காணி கோபுரத்தை கலந்தால் அந்த கடவுளையும் பார்த்தலாம். போடு போடு போடு.
ஒரு மனுஷன் இதெல்லாம் ஒண்ணு போட்டு
நண்பா,
ஐயா.
எங்கே சீர்திருத்தமான தெய்வீக சபை என்னும் தீபவழி நாட்டுக்கு நாடு பேரும் புகழும் வாய்ந்த அழகுதிரு.
ஆ ஆமா சபை ஆ ஆமா மகாநாடு. ஆமா பொன்னாடு.
இது என்ன நாடு?
நெருப்புரை சேர்ந்த கோவில் காடு.
யார் சேனலுக்காரு?
சேலத்துல வந்து ஆ கொஞ்சம் சாப்பாடு கொஞ்சம் புதுசா சாப்பிடு தலை.
நண்பா,
ஆ சாப்பாடு வேற வேற டைம் சாப்பிடணும்.
நமது நெருப்புரை சார்ந்த கோயில் காடு.
ஆமா கோவில் காடு.
கோயில் காடுனா யார் ஞாபகம்?
ஆ ஆ ஆமாம்மா கரெக்டா.
லட்சுமணன் ஒன்று. நமது யார் பாது?
ஆ ஆ அப்படி.
நான் கோயில் காடு லட்சுமணன்பா.
ஆ ஆமா ஆ அப்பமார்களும் அருமை தாய் உள்ளங்களும் பெரியோர் வெள்ளம் ஆமா ஆ
அப்படி கோயில் காடு என்றால் இங்கு ஆண்களாக பிறந்தவர்கள், பெண்களாக பிறந்தவர்கள், சிறையோர் பெரியோர், இப்படி மக்கள் வெள்ளம் இந்த ஆலயத்துக்கு அருகாமையில இப்படி கடலலை போல் மலரில் செல்வங்கள் தவழ்ந்து விளையாடும்.
ஆமா ஆமாங்க.
இப்படி
எங்கேயா ரசிகர்களை ஒருத்தர் கூட காண மாட்டேங்குது.
ஏன் பால இவ்வளவு மக்கள் இருக்கிறாங்க, தவழ்ந்து விளையாடும் இப்புவியிலே ஏன் இவ்வளவு பெரிய கூட்டம்?
ஆ ஆ சரி சரி. ஆமா ஆமா உங்க வேம்ப ஐயனாரப்பன் திருவிழாவை முன்னிட்டு பங்காளிகள்லாம் ஒன்றாக சேர்ந்து ஓர்
ஆமா, நமது அழகான இந்த கோயில் காட்டுல புகழாக இழந்துடைய வேம்பு ஐயனாரப்பன் ஆதியில் பிறந்த தெய்வம்.
ஆமா எழுந்தொழிய ஐயனாரப்பன். ஆமா ஆ ஆமா
ஐயனாரப்பனுடைய முதல் பதி திட்டக்குடி. திட்டக்குடியில் ஐயன் எழுந்திருந்தார்.
ஆ
இப்ப நம்ம ஊருக்கு வழிபட்டு வழிபடுறோம்.
ஆமா ஆ ஆமா சேர்ந்து ஆமா
ஐயனார் வேம்பு ஐயனாரப்பனுடைய குல பங்காளிகள் எல்லாம் ஒன்றாக சேர்ந்து ஆண்டவனுக்காக சித்திர மாச தேவத்திருநாளை முன்வைத்து தேவ முடிஞ்சிருச்சு.
ஆ முன்வைத்து ஆமா ஆ ஆ ஆமா ஆ ஆதரவோடு ஆ ஆமாங்க ஐயா.
இருந்தாலும் மறுநாள் இன்று குல பங்காளிகள் மாமமைத்தனர் இந்த ஊர் பொதுமக்கள் ஆதரவோடு இன்றிரவு ஆண்டவனுக்காக நாடகம். இருப்பினும் நம்ம நாடகத்தை பார்க்க வந்திருக்கும் நமது நெருப்பூரை சார்ந்த சுற்று வட்டார அனைத்து கலை அன்புள்ள நல்ல உள்ளங்களுக்கும் நமது இளந்தமிழ் நாடக சபா மதிப்பிற்குரிய அருமை சகோதரர் மன்னாதன் நாகமாணிக்கனுடைய கலைக்குழு சார்பாக மனங்கணிந்த நன்றி.
ஆ ஆமா சேர்ந்த அப்படி ஆமா ஆ ஆ ஆ ஆமா சார்பாக ஆ நன்றி நன்றி என்ற வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஐநூறு ஜோர கைத்தட்டல் எல்லாம் வரணும். அப்படி ஆ சரி. ஆ சபா சபா சாமி இருந்தாலும் இந்த ஐநாயிரம் மேல அழகான ஒரு தாலாட்டு அப்புறம் உங்களுடைய வேலைகள்.
ஏம்பா
ஆமா அடிச்சு அடிச்சு.
நமது ஆதியில் பிறந்த என் ஐயனார் ஐயனார்
ஆ ஆமா ஐநாரப்பன். ஆ
ஐயா உனக்கு ராரி ராரி ராரா.
சபா சபா சபா.
என் ஐயனாருக்கு ராரி ரெண்டும் என் சாமி உனக்கு தூரில. ஐயனே உனக்கு சுத்தி விளக்கெரியும்.
சபாஸ் சபாஸ்.
என் ஐயனாரப்ப என் சாமி உனக்கு சுடர் விளக்கு, என் தெய்வமே உனக்கு நின்னறியும். ஐயா அது வடபுற சடவிரித்தா
ஐநாரப்பா.
எங்க ஐயனார்க்கு அவருக்கு வடகடலி ஐயா உனக்கு புதசாமி. ஐயா நீ உனு எட்டி வைக்கும் கால்களுக்கு
அப்படி.
என் ஐயனாரப்ப என் சாமி உனக்கு இழந்த பூவு ஐயா உனக்கு சல்லடம்பா.
ஐநாரப்பா.
ஐயா யாரு வண்டி ஐயா நூறு சட்டம்
ஆ போயிடலாம் போயிடலாம் போயிடலாம்.
எங்க ஐயா நாரி ஐயா உனக்கு அது மேலே எங்க ஐயனுக்கு வெள்ளி ரதம்.
ஐயா வெள்ளி வெள்ள ஐயா ரதமேறி, ஐயா ரதமேறி ஐயனாரு அவர் விளையாடி எங்க ஐயா வருகிறாப்பா. ஐயா சிட்டு நல்ல எங்க ஐயனாரு காட்சிக்கார எங்க ஐயனாரப்ப
எங்க ஐநாரப்பா
அவ சிறுபுளியா ஐயா வேட்டக்கார ஐயா வெள்ள நல்ல ஐயா பூரவையே எங்க ஐயனாரு அவன் விளையாடி ஐயா வருகிறாப்பா.
ஐநாரப்பா ஆமாமா.
ஐயனே
தண்டராஜ் போடுறது ஐநாயிரம் மேல.
ஐநார்ப்பன் தன்ராஜி குளம் வளர
அப்படி அவங்க சாமி. ஆ ஆமா, எங்க இருக்கா குட்டி? உன் பேர் என்ன?
அவருக்கு
உன் அரத்திஸ் தம்பி அவர்கள் இந்த கோமாளிக்காக அவருடைய சொத்துல இருபது ரூபா கொடுத்திருக்கிறார். உன் அவருடைய முப்பது சரி சரி சரி
முப்பது ரூபாய்
சரி ரெண்டு நோட்டு பத்து பத்து நோட்டு சரி முப்பது ரூபா ஐம்பது ரூபா கொடுத்திருக்கிறார். அவர் படிக்கக்கூடிய கல்விகள் இன்னும் மென்மேங்கு ஓங்கி ஓங்கி வளர வேண்டும் என்று இந்த முத்தையனையும் இந்த ஐநாரப்பனை பிரார்த்தனை செய்கிறோம். அமோதியம்.
குளம் குளம் வளர தன் குடி வளர மரவாதி மரவாதி எங்கு சென்று இருந்திருந்து ஒன்றாலும் குலதெய்வத்தை மறக்காம இருக்கணுமா?
ஆமா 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 ஆமா, மறக்காதே.
குலதெய்வத்து மேலே அவர்களுக்கு இன்றும் என்றும் நோயில்லாத வாழ்வு, குறைவற்றா செல்வம் நலமோடு இருக்க எல்லா வல்ல ஏம ஐநாரப்பனை
ஆமா, கண்டிப்பா. எந்திரம ஊட்டு சாமி. ஆமா, குறை இல்லாத செல்வம் இருக்க ஐநாரப்பனை பிரார்த்தனை செய்கிறோம். ராமோ ஜெயம்.
நமது கீழ்கொட்டாய் சார்ந்த பச்சுமுத்தையா அவர்கள் தன் குலதேவதை பச்சையம்மன்.
ஆமா ஆமா ஆ பச்சை. ஆமா,
எந்த பச்சை? மல்லிகொட்டை.
அசல பச்சை.
நமது மல்லிக்குட்ட பச்சையம்மன், அசுர பச்சை, ஏழி பச்சை, சங்கரி எத்தனை பச்சையம்மன் இருக்குது.
ஆ பச்சை. ஆ ஆ ஆமா, எல்லாம் ஒண்ணுதான்.
அனைத்து அவதாரங்கள் வேறு.
ஆமா ஆமா, போடு.
நமது மல்லிக்குட்ட பச்சையம்மாள ஆய வெள்ளி நல்ல ஆயா கிளம்பையில பச்சையம்மா
இளமையிலே ஏ பச்சையம்மா
அவ விளையாடி ஆயா வருவாளா?
ஏன் பச்சாயம்மா
அவளுக்கு சத்தம் எல்லாம் ஆயாளுக்கு கரகம் சாணி எங்க பச்சை
பச்சாயம்மா
ஆமா சாய்ந்தாலும் ஆயாளுக்கு பொன்கரகம்.
ஆமா ஆமா. ஏன் அங்காளம்மா
ஐயா வடகடாலும் ஆயாளுக்கு புசையம்மா
கோசையம்மா
என் பச்சை
ஏன் அங்காளம்மா
உனக்கு வடநாட்டு ஆயா உனக்கு எல்லையம்மா. ஐயா பச்சை நெல்லம் ஆயா பூடவக்காரி ஐயா புடவக்காரி
ஏ புடவைக்காரி
அந்த ஆயாளுக்கு ஆயாவ தங்கையம்மா.
அங்காளம்மா ஏ ஈஸ்வரியே. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி.
ஆ நான் பச்சை மலை
அவங்க பேரு அவங்க பேரு
பச்சை
உன்னை பச்சைமுத்து ஐயா அவர் போட வருது. அவருடைய குலதெய்வம் உன்னை பச்சாய் மேல உன்னை பச்சாய் அம்மா அவனுக்கு குடும்பத்திற்கு கஷ்டம் வாய்த்த கொடுக்க ராமோஜெயம். உன்னை தண்டராஜ் போடுறது உன்னை அயனார்.
நண்பா அப்புறம் நானு
ஆ சரி சரி.
இருந்தாலும் நண்பா குல பங்காளிகள் முன்னிலையிலே இந்த ஐநரப்பனுக்காக தூர்வாசர் கர்வபங்கம் அங்காள பரமேஸ்வரி மேல்மலையனூர் பெரியாண்டிச்சம்மனுடைய பிறப்பு.
ஆ ஐயா ஆமா. ஆ கர்வ வங்கம். ஆமா. ஆ ஆமா. பிறப்பு.
இந்த நாடகத்தில் நான் யார், என் பெயர் என்ன?
ஆமா. யாரு, பேர் என்ன?
காளிதாஸ் சார்பாக காலையில் அவர்தான் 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 எடுப்போம் வேணாம்.
ஆமா. உரையாடுகின்றேன்.
இந்த பாரா உலகம் எங்கு கட்டணம் ஐயா சாடவே நான்கு வேதம் அவ சாஸ்திரம் தந்ததாவாம்.
அந்த வேதமே நான்கு வேதம்.
ஆமா ஆமா சாமி.
அந்த வேதத்தை கட்ட நானும் பாரா உலகம் எங்கும் சீராக சிருஷ்டிக்கும் நமது பெயர் சதுர்முகம் கொண்ட பிரம்மா.
ஆமா ஆ ஆமா பெயர் ஆமா ஓ பிரமத மன்னனுக்கே, பிரமத மன்னனுக்கே.
ஐமுகம் கொண்ட பிரம்மதேவனாயினும் பிரம்மதேவா
ஆமா ஆ உன்னை பெற்ற ஆமா ஆமா ஆ ஒருவராகிய ஆமா
தேவர்களில் சிவன் விஷ்ணு பிரம்மா திருமூர்த்திகள். இந்த திருமூர்த்தியில பிரம்மாவாய நீ, உன்னை பெற்ற தந்தையார் என் தாயார், நான் எப்படி பிறந்தேன் தெய்வம் ஆயினும்
எப்படி பிறந்த? யாரு? எப்படி சாமி நீங்க பிறந்தீங்க? ஆமா
அந்த அது நல்ல அந்த மாய வருவேன். அந்த அலைகடலே அந்த ஆயன் பள்ளி கொண்டார். அந்த ஆயனாரு என் மாதா உண்டியில
ஆமா ஆமா
ஒரு தாமரை ஐயா தண்டு தான் மலர.
அப்படி
அந்த தாமரை தங்க ஐயனே மலர்தனிலே ஐயா மலர்தனிலே இந்த ஐமுகனும் ஐயனா தோடினானே.
ஆதியமாயர் அந்த மகாவிஷ்ணு எம்பெருமான் அலைக்கடலில் துயில் கொண்டார்.
ஆமா ஆமா. ஓஹோ. ஆமா.
துயில் என்றால் நித்திரையானார்.
ஆ ஆ ஆமா.
அப்படி ஆகும் பொழுது அந்த பகவானுடைய உந்தி கமலத்தில் ஒரு தாமரை தண்டு மலர, அந்த தாமரை மலரிலே உதித்தவன் தான் ஐவம் கொண்ட இந்த பிரம்மா.
ஆ கவனத்தில் ஆமா. ஆ ஆ ஆமா. ஆ பிரம்மதேவன்.
என் தந்தை யாரு?
ஆ ஸ்ரீ மகாவிஷ்ணு.
மகாவிஷ்ணு. என் தாய் வளர்ப்பு தாய் மகாலட்சுமி.
ஆ வளர்ப்பு தாய் மகாலட்சுமி.
அப்படி ஆகினும் பிரம்மதேவா,
ஆமா. நீங்க இருக்கக்கூடிய இடம் எங்கே?
நான் இருக்கும் இருப்பிடம் என் நாடு உன் நாடு.
இருப்பிடம் எங்கே? எந்த நாடு? சுடுகாடுங்க.
காளிதாசு உன் நாடு.
ஆ
என்னது சுடுகாடா?
எல்லாத்துக்கும் அந்த நாள் சுடுத்த நாடு.
அதெல்லாம் இல்ல.
ஆ
ஏப்பா நான் இருக்கும்போது ஏப்பா சுடுகாடு போறேன்?
அப்பா நான் சோறு போறேன்பா.
ஆ ஆ ஆமா.
அப்பா என் நாடு எந்த நாடு? ஐயா ஆண்டு வரும் எந்த தேசம்?
சபா.
ஐயா ஆண்டு வரும் எந்த தேசம்? அது அழகுள்ள வளநாடு. இந்த ஐமுகனும் வாழும் தேசம் அட அழகுள்ள சக்தி லோகம். அட சத்திய லோக வாசன் அட ஐமுகனாயவது பேரு.
ஓஹோ, சபா சபா.
அதலம் விதலம்.
ஆமாங்க.
விதலம், சொர்க்கம், ஆமா, பாதாளம், பதினாலு லோகங்கள்.
சொர்க்கம், மத்தியமம், பாதாளம், ஈரேழு புவனங்களில் நான் வாழும் தேசம் பிரம்மாவர்கள் நாடு சத்திய லோகம்.
ஆமா, தேசம், ஆமா, லோகம். சபாஸ் ஐயா,
சுடுகாட்டு ரோட்டில் வந்து
நான் சுடுகாட்டுக்கு போகணுமா பாருங்க. அட்ரஸ் இப்படி சொல்லுவாங்க, சுடுகாட்டுக்கு மேல வருது. இவன் நேரத்துக்கு வேண்டாம் பன்னெண்டு மணி பக்கத்துல பேக்கி பிடிச்சியாது.
அப்பா சத்தியலோக வாசா,
சரிங்க, நீ சத்தியலோகத்து இருந்தாலும் உங்களுக்கு என்ன வேலைக்கு தினந்தோறும்?
எனக்கு
ஆ
யானை முதல் எறும்பு கடை எல்லா சிவராஜிகளையும் உன்னை போல் காளிதாசை போலவும் மண்ணை போலவும் மிருகத்தை போலவும் படைக்கும் கர்த்தர்.
ஆமா, எறும்பு கடை. ஆமா, என்னை போலவும். ஆமா ஆமா, ஆமா, கரெக்டா.
ஆமா, பிண்டம் பிடிக்கிற தொழில் என் பேர் தொழில்
நீங்க தான் என்னது
கட்டாயிடுச்சா ஓடிக்கிட்டு
பிண்டம்.
பிண்டமா? சரி சரி, ஒரு ஆள் தெரிஞ்சு தெரிஞ்சு
அப்பா ஏன் பழுவுற?
ஐயா, அதாவது எனக்கு இத்தனை எனக்கு தெரியாத போச்சு சாமி, எனக்கு தெரியாத போச்சுங்க.
ஏன் பழுவுற?
படிக்கக்கூடிய தொழில் உங்ககிட்ட இருக்குதுன்னு எனக்கு இத்தனை வரைக்கும் தெரியாத போச்சு சாமி, தெரியாத போச்சுங்க.
ஏன் பழுகிற?
ஐயோ சாமி,
ஏன் பழுகிற?
எனக்கு திருமணம் செஞ்சு பத்து புள்ளைங்களே பெத்துட்டேன் சாமி. அதுவும் பொட்டை புள்ளைங்களே பெத்துட்டேன்.
சரி,
வீட்டுக்கு முன்ன முன்ன பொட்டை புள்ள தான் பிறந்திருக்குது, வீட்டுக்கு மகாலட்சுமி பிறந்திருக்கா அப்படின்னு பெருமைப்பட்டேன்.
மகாலட்சுமி
சரி, ரெண்டாவது பையன் பிறக்குமா பொட்டை புள்ள, மூணாவது பையன் பிறக்குமா பொட்டை புள்ள, இப்படி ஒன்னொன்னா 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 பார்க்கும் பொழுது பத்து பிள்ளைங்களும் பொட்டை பிள்ளைங்களா போச்சு சாமியா.
அப்பா
ரெண்டு மூணு பிள்ளைங்க வயசுக்கு வர வந்துருச்சுங்க. என் பங்காளிகள்லாம் சண்டைக்கு வராங்க.
ஏன்பா
ஏன்டா தாயாளி பத்து புள்ளைங்களே பொட்டை புள்ளைங்களே பெத்து வச்சுட்டீங்க, அதாவது பாட்டுக்கு சந்து சந்தா சந்து சந்தா வீதி வீதியா தெரியுது, நம்ம பேரு ஏன்டா கெடுக்கிற தாயாளி அப்படியே பங்காளிகள்லாம் சண்டைக்கு வராங்க.
சண்டைக்கு வராங்க.
இன்னொரு விஷயம் சாமி, இப்ப எங்க வீட்டுக்காரி மூணு மாசமா முழுவாது இருக்கிறாங்க.
ஏன்பா கிணத்துலையா?
இல்லைங்க, கர்ப்பமா இருக்கிறா, மூணு மாசமா முழுவா இருக்கிறா.
சரி
என்ன சாமி பண்றது? என் தண்ணி அப்படியா பண்ற தண்ணி சாமி வச்சா நெருப்பாட்டம் பிடிக்குது, நான் என்ன பண்றது?
சரி, ஓ பத்தாவது குளம்.
ஆ ஏப்பா தண்ணி மேட்டுட்டே விடுற முடியும், எப்படி தண்ணி வரும்? ஏதோ கொஞ்சம் ஒரு ரெண்டு சொட்டு மூணு சொட்டு. ஏன் சாமி இப்ப சிடி ஸ்கேன் போட்டு பார்த்தோம் சாமி, பதினொன்னாவதும் பொட்டை புள்ள தானோ, பதினொன்னும் பொட்டை புள்ள தானோ.
சரி, அதுவும் பட்டப்பள்ளியாம்மா?
ஆமாங்க, படிக்க தொழில் உங்ககிட்ட இருக்குது. இப்ப வந்து பன்னெண்டாவது புள்ள நீ என்ன பண்ணியோ ஏது பண்ணியோ தெரியாது.
சரி,
இப்ப என்ன பண்ற, பதினொன்னு என்ன பண்ற, கழிச்சிடுறேன்
ஆ
கோமலண்ணா, நீ செஞ்ச வேலை சரியில்லை, சொல்லு, நான் வந்து செஞ்சுட்டு போறேன்.
போய். ஆ ஆ புலத்தனாதான் நீ நீ கல்யாணம் பண்ணி பக்கத்து வீட்டுக்காரன் தான் பண்ணணும்.
சாமி ஐயா, இப்ப என்ன பண்ற?
அப்பா,
பதினொன்னாவது போய் வீடு நேரம் போறேன், மூணு வேலை உள்ள விடுறேன். அதை களைச்சுட்டு ஆம்பளை போய் இவன் பன்னெண்டாவது ஆம்பளை புள்ள போச்சு வச்சிருந்தாங்க உள்ளார.
ஹேய், நான் கலைக்க அப்படியா?
ஆ
அந்த கலைப்பல்ல நான் பிண்டம் பிடிக்கிற தொழில்,
அப்படின்னு எப்படி? ஓ, அதான் நீ தான் படைக்க கொடுத்த உங்ககிட்ட தானே இருக்குது.
படைக்கும் தொழில்.
எனக்கு மட்டும் ஏன் பத்து பிள்ளைகளை பொட்டு பிள்ளைகளை கொடுத்த?
அப்ப நீ பெற்ற வரம் படி உன் பெருமானுடைய தலையெழுத்து உனக்கு.
அப்படி நீ எழுதுறது இருந்தானா?
ஆமா, இருந்தாலும் என்னுடைய தேவியாகிய கலைமகள், கல்விக்குரியவள், கலைவாணி திருமணம் செய்து நான் சத்தியலோகத்துல இருந்தாலும் என்னை தேடி யாரும் வந்த வரம் கொடுப்பது எனது வேலை.
சரி இருக்கட்டும். ஆ ஆமாங்க, கலைமகள். ஆமா சரி. ஆ ஆமாங்க, இருந்தாலும் ஆஹா ஆமாங்க. ஏ ஆமா.
இருப்பினும் என் தேவியாகிய கலைவாணியை அழைத்தார் மன்னவன் அழைத்து வா.
ஆ ஆகட்டும் ஐயா.
ஆ.
ஆ புறப்பட்டு வாருங்க.